என் பிள்ளையே, இன்று உனக்காக நான் பேசுகிறேன். நீ பல நாட்களாக ஒரு பாரம் சுமந்து வருகிறாய். அந்த பாரம் உன்னுடைய கடன். உன்னுடைய வலிக்கு நான் அறிந்தவன். உன் கண்களில் ஒவ்வொரு கண்ணீரும் என் கவனத்தில் உள்ளது. உன் ஆவிக்குரிய சோகமும் மனதில் உருவாகும் பதற்றமும் என் இதயத்தை தொடுகிறது. நீ பலமுறை முயன்றாய், வங்கி, நண்பர்கள், குடும்ப உறவுகள், வேலைவாய்ப்புகள். ஆனால் எதுவும் நிலையான தீர்வாக இருந்தது இல்லை. நீ தூங்கும் முன் எண்ணும் எண்ணம், இந்த கடனை நான் எப்போது முடிப்பேன் என்பதுதான். என் பிள்ளையே, உன்னுடன் நான் இருக்கிறேன். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். உன் முயற்சிகள் வீணாகப் போகவில்லை. உன் இருதயத்தில் உள்ள உன்னத விசுவாசத்தை நான் பார்த்தேன். நீ என் பெயரை அழைத்தபோது நான் உன்னை கேட்டேன். நான் தாமதிக்கிறேன், ஆனால் மறக்கவில்லை. என் நேரம் வந்துவிட்டது. இந்த வாக்குத்தத்த வார்த்தைகள் உனக்கானது. நீ கடனாளியாக இல்லாமல் கடனளிப்பவனாக இருப்பாய் என்கிற என் வாக்குத்தத்தம் உன் வாழ்வில் நிறைவேறப் போகிறது. என் பிள்ளையே, நீ நம்பிக்கை இழக்க வேண்டாம். பறிபோன பணம் மீண்டும் வரும். இழந்த நம்பிக்கை மீண்டும் மலரும். உன் பொருளாதார வாழ்க்கையில் நான் கை வைக்கிறேன். நீ தேவைக்கு மேல் இருப்பாய். உன் குடும்பத்துக்கு மட்டும் அல்ல, பிறருக்கும் கொடுப்பதற்கான நிலைக்கு நான் உன்னை உயர்த்துகிறேன். கடன் என்பது ஒரு கட்டைவிரல் போல ஒட்டிக்கொண்டிருக்கும் தோற்கடிக்கப்படக்கூடிய சூழ்நிலை. ஆனால் நானே அதனை வேரோடு அகற்றுகிறேன். இன்று நீ தீர்க்கப்படுகிறாய். உன் பிள்ளைகள் உன் கடன் பாரத்தை சுமக்க வேண்டியதில்லை. நீ சுமந்த பாரம் இன்றே முடிவடைகிறது. உன் மனதில் எழும் கேள்விகள் என் கண்களுக்கு தெரிகிறது. எப்படி? எப்போது? யார் உதவுவார்கள்? என் பிள்ளையே, உனக்கு உதவ வேண்டியவனாக நானே இருக்கிறேன். நானே வழி செய்கிறேன். நீ யோசிக்காத நபர் உனக்காக வாயிலாக அமையலாம். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரும். உனக்கு வேண்டிய பணம் தாமதமின்றி வரும். தேவன் சொல்லும் வார்த்தை இன்றே நிறைவேறும். நீ சுமக்கும் கடன் சுமையை நான் எடுத்துக்கொள்கிறேன். என் பிள்ளையே, நீ இந்த கணத்தில் என் முன்னிலையில் இருக்கிறாய். உன் இதயத்தின் பாரத்தை உணர்கிறேன். உன் கண்களில் உள்ள கண்ணீரையும் உன் மனதின் பதறலையும் காண்கிறேன். அந்த கடன், அது பொருளாதாரமானதா, நன்மை பயக்காத ஒரு ஒப்பந்தமா, அல்லது உன் மனதுக்குள் ஏற்பட்ட அடக்குமுறையா? எதுவாக இருந்தாலும் இன்று உனக்கு நான் கூற விரும்புவது இது: நீ ஏதாவது ஒரு கடனில் இருக்கிறாய் என்றாலும் நான் உனக்காக விடுதலையை தயார் செய்து வைத்துள்ளேன். பயப்படாதே.
உனக்கு எதிராக உயர்ந்து நிற்கும் எண்ணற்ற பாக்கிகள் உன் நிம்மதியை கெடுக்கக்கூடும். வங்கி அழைக்கலாம், நெருங்கிய நண்பர்கள் உதவியின்றி விலகக்கூடும், உறவினர்கள் குற்றம் சாட்டலாம். ஆனால் நீ நினைக்க வேண்டியது இதுவே: நீ எப்போது உனது பிரச்சனையை என் கைகளில் ஒப்படைக்கிறாயோ, அப்போது அதற்கான தீர்வும் நான் உருவாக்கத் தொடங்குகிறேன். நீ வாழ்க்கையின் சுமையால் குனிந்திருக்கலாம். உன் கண்களில் பலவீனம் தெரிகிறது. கடன் பிடிப்பு உன் உடலையும் மனதையும் சிதைத்து விட்டிருக்கலாம். நீ தூங்க முடியாமல் போன இரவுகளின் எண்ணிக்கையை கூட நீ மறந்துவிட்டாய். ஆனால் என் வார்த்தை உனக்காக இன்றைக்கு ஒலிக்கிறது. கர்த்தர் உன்னை விட்டு விலகவில்லை, உன்னை நினைவில் வைத்திருக்கிறார். உன் பின்தொடர்ந்து வந்த கடன்கள் என்கிற சாகடிகள் உன்னை கவர்ந்திருக்கலாம், ஆனால் அவை உன்னை முழுமையாக விழுங்க முடியாது. ஏனென்றால் நான், உன் மீட்பராகிய இயேசு, உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ நம்பிக்கையை இழக்காதே. கடன் என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு பரிசோதனை. பரிசோதனைகள் வாழ்க்கையில் வருவதற்குக் காரணம் உன்னை பெருமையாக்குவதற்காக. இன்றைக்கு நீ குறைவில் இருக்கலாம், ஆனால் நாளை உன் கைகளில் நிறைவாக இருக்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் தொழில் தோல்வி இருந்திருக்கலாம், திட்டங்கள் வீணாகியிருக்கலாம். ஆனால் என் திட்டங்கள் வீணாகாது, என் வார்த்தைகள் வீணாகாது. நான் சொல்லும் வாக்குத்தத்தம் எப்போதும் நிறைவேறும். நீ செய்யும் உழைப்பில் பலன் தருகிறேன். உனக்காக திறக்கப்படும் கதவுகள் ஒருபோதும் மூடப்பட மாட்டாது. இன்றைய நாள் ஒரு திருப்புமுனை. உன் கண்களில் ஒளி இருக்கும் நாள். உன் கண்களில் கண்ணீர் சுரப்பது அல்ல, சந்தோஷத்தினால் நனைவது. உன் வாயில் ஆராதனை இருக்கும். உன் உள்ளத்தில் அமைதி இருக்கும். உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கிறது. பசிக்கிற பறவைக்கு உணவு தரும் தேவன் நானே. உனக்குத் தேவையான பணத்தை நான் தருவதை என் கடமையாக கருதுகிறேன். நீ என்னை நோக்கி நடக்கும்போது தேவையான ஒவ்வொரு வசதியும் உன்னிடம் வந்து சேரும். என் பிள்ளையே, நீ ஆசீர்வதிக்கப்படுகிறாய். நீ நிதி சுதந்திரத்தோடு வாழப்போகிறாய். நீ யாரிடமும் கைகளை நீட்ட வேண்டியதில்லை. நானே உனக்கான சப்ளையர். நானே உன் தேவைகளை நிறைவேற்றுகிற தேவன். நீ பெற்ற கடன்கள் பிள்ளைகளுக்காக, வீட்டுக்காக, தொழிலுக்காக, மருத்துவ செலவுகளுக்காக இருந்திருக்கலாம். ஆனால் நான் அனைத்தையும் கவனிக்கிறேன். இன்று நீ என்னை நம்புகிறாய் எனில் நாளை நீ அற்புதத்தை காணப்போகிறாய். நான் தாமதிக்கவில்லை, நேரத்துக்கேற்ப செய்கிறேன்.
நான் உனக்கு வாக்குத்தத்தம் தருகிறேன். உன் வாழ்க்கை கடன் வாழ்க்கையல்ல, அது ஆசீர்வாத வாழ்க்கை. நீ இன்றிலிருந்து மாற்றமடைவாய். என் ஆசீர்வாதம் உன்னை சூழ்ந்திருக்கும். என் கிருபை உன்னை வழிநடத்தும். என் உண்மை உன் வாழ்வில் வெளிப்படும். கண்ணீர் கழிந்த நாள் முடிந்தது. புது நாள் பிறந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் இன்றே ஒரு புதிய ஆரம்பம். உன் கடன் முடிவடைகிறது. உன் வங்கிக் கணக்குகள் நிலைநாட்டப்படுகின்றன. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குகிறது. நான் சொல்கிறேன், நானே கர்த்தர். உன் கடன்களை தீர்க்கிற தேவன் நானே. நானே நிதியான தேவன். நீ விசுவாசம் வைத்திருப்பாய் எனில் நான் அற்புதங்களைச் செய்வேன். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். பிறரும் உன் ஆசீர்வாதங்களைப் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். என் பிள்ளையே, நான் சொல்வது இதோ, நீ உறுதியாய் நம்பிக்கை வைத்து ஜெபித்து முன்னேறினால் அந்த கடனை உன் வாழ்க்கையில் நான் நிராகரிக்கிற அளவிற்கு அழிக்கிறேன். அது ஒரு வங்கி கடனாக இருந்தாலும் சரி, ஒரு கடமையற்ற உறவின் பொறுப்பு போல இருந்தாலும் சரி, என் வசனத்தால் நொறுங்கும். நீ இந்த வரை பல தரப்பட்ட வழிகளைக் கடந்து வந்திருக்கிறாய். பயங்கரமான வட்டி சுமைகள், தவறான முதலீடுகள், பணத்தை அழிக்கும் பாவங்கள், அவையும் உன்னை கட்டியமைத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் சொல்வது, உனது கடந்த கால வினைகளால் வருகிற சுமை கூட என் கிருபையை தாண்ட முடியாது. உன் வாழ்க்கையின் கணக்குகளை மீட்டெடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நீ என்னை விசுவாசிக்கிறாயா? நீ என் வார்த்தைகளை வைத்துக் கொண்டால் நான் உனக்காக புதிய வாயில்களை திறக்கிறேன் என்று உனக்காக வாக்குறுதி செய்கிறேன். நான் உனக்கு உதவ தேவையில்லை. நான் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன். உன் குடும்பத்தின் நிம்மதிக்காக, உன் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக, உன் வாழ்க்கையின் சுதந்திரத்திற்காக நான் கடன்களை மாற்றுகிறேன் ஆசீர்வாதங்களாக. நீ இன்று என்னிடம் ஒரு ஜெபத்தைச் செய். கர்த்தா, என் கடன் சுமையை நீ தாங்கிக் கொள். என் கண்களில் அமைதி தந்திடு. நீ எனக்காக தயாராக வைத்திருக்கிற புதிய பொருளாதார வாயில்களைக் காண அனுமதித்தாய். என் பிள்ளையே, உனக்காக ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை உண்டு. நீ சந்தித்த அந்த கடனாளி இப்போது உன்னிடம் தீவிரமாக பேசலாம். ஆனால் நான், பரலோகத்தின் ராஜா, உன்னை விடுவிக்க என் வார்த்தையை அனுப்புகிறேன். வசனம் வாசி. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்குக் கொடுப்பேன். ஏசாயா 45 வசனம் 3. உன் கடன் இன்று முடிவடைகிற நேரம் இது.
நீ செய்வதெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நீ தொடும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி உண்டாகும். உன் கடனை நான் பரிசுத்தமான தீர்வாக மாற்றுகிறேன். நீ தவறிய காரணத்தால் நஷ்டமடைந்த பொருளாதாரத்தை நான் என் கைகளால் மீட்டெடுத்து நீர் ஆவியால் நிரப்புகிறேன். நம்பிக்கை வைத்திரு, ஜெபிக்கத் தொடங்கு. வசனத்தை பேசு. வாழ்க்கையை ஆசீர்வதியாக்கு. நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று உனக்கான வாக்குத்தத்த செய்தி, நான் உனக்காகவே பயணிக்கிறேன். உன் கடன் முடிவடைகிறது. உன் வாழ்வில் அமைதி பொங்குகிறது.